நடிகர் ஜெயம் ரவி அவருக்கு அடுத்த திருமணம் நடந்திருக்கா? திடீர்னு பரவுற புகைப்படங்களை பார்த்து ரசிகர்களே ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜெயம் ரவி அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. சமீபத்தில் அவர் அவருடைய மனைவி ஆர்த்தி அவங்களை பிரிய போறதா அவருடைய சமூக வலைதள பக்கத்துல அவரே சொல்லியிருந்தாரு. ஆர்த்தி அவங்களும் என்னால ரவி அவரை இனிமேல் பிரிய முடியாது, என்னோட வாழ்க்கையில அவர் ரொம்ப முக்கியம், அவர்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில பிரபலமான பாடகி ஒருத்தர் கூட கூட தேவையில்லாத நிறைய செய்திகள் எல்லாம் கூட பரவிட்டு இருந்துச்சு. அந்த செய்தி எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சு எனக்கு இதுதான் பிரச்சனை, எனக்கு மரியாதை கிடைக்கல, எனக்கு தனியா பேங்க் அக்கவுண்ட் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி ரவி அவரே சரியான பதில்களை இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை நான் ரொம்ப மனசு விட்டு சொல்லணும் பேசணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் என்னோட தனிப்பட்ட விஷயங்களை பத்தி பேசாதீங்க, என்னோட தனிப்பட்ட விஷயங்கள்ல இன்னொருத்தவங்களையும் இழுத்து பேசாதீங்க, அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பரப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரவி அவரே சொல்லியிருந்தாரு. எதுவும் தெரியாம தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசாதீங்க, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசுறது முட்டாள்தனம், இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்யறவங்க தான் அப்படியெல்லாம் பேசுவாங்க, இந்த மாதிரி மோசமான விஷயங்களை எல்லாம் பத்தி பேசுவாங்க அப்படின்னு பதிலடி கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில ஆர்த்தி அவங்களுக்கு முன்னாடியே நான் எல்லாமே சொல்லிட்டேன், இந்த மாதிரி விவாகரத்து நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிட்டோம், எதுவுமே தெரியாத மாதிரி ஆர்த்தி அவங்க பேசுறாங்க அப்படின்னு ஜெயம் ரவி அவர் மறுபடியும் ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. ஆர்த்தி அவங்க என்னை பத்தி தேவையில்லாத செய்திகள் நிறையவே வந்துட்டு இருக்கு, தனிநபரை பத்தி நான் இங்க பேச விரும்பல, தனிப்பட்ட விஷயத்தை பத்தி நான் இங்க சொல்ல விரும்பல, நான் கொஞ்சமாச்சும் என்னுடைய கணவர் கூட பேசணும், அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்த்தி அவங்களும் ஒரு சில விஷயங்களை மறுபடியும் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் போக ரவி அவரு இது எதுவுமே எனக்கு வேண்டாம், இனி என்னோட படங்கள் என்னோட வேலைகள்ல மட்டுமே நான் கவனம் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதே போல அடுத்தடுத்து தனி ஒருவன் 2, மிருதன் 2 இந்த படத்தோட வேலைகள் எல்லாம் தீவிரமா கவனம் செலுத்த இருக்காராம். இனி படங்கள்ல கவனம் செலுத்தி மறுபடியும் பழையபடி படங்கள் எல்லாம் ஹிட்டாக்க இருக்காராம். அந்த வகையில பிரதர் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு, எல்லாருக்குமே தெரியும். படம் ரிலீஸ் ஆக இருக்கு. பிரியங்கா மோகன் அவங்க கூட ஒரு புகைப்படம் எடுத்திருக்காரு. இந்த புகைப்படத்தை வச்சு தேவையில்லாம மறுபடியும் ரவி அவருக்கு இரண்டாம் திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு தேவையில்லாத செய்திகளை எல்லாரும் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரசிகர்களே ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. இப்ப பிரதர் படம் சீக்கிரமா ரிலீஸ் ஆக இருக்கு, இந்த படம் கண்டிப்பா ரொம்பவே அருமையா இருக்கும் அப்படின்னு ரவி அவரே சொல்லியிருந்தாரு. சோ நம்ம சார்பா அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த புகைப்படத்துல திருமணம் அப்படின்னு சொல்லி பரவுறதெல்லாம் வதந்தி மட்டும்தான். இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.